மன்னர் வந்து அந்த மக்களுக்கு வந்து உதவக்கூடாது அப்படின்னு சொல்லியே சொல்லலை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 2018 இருக்கு இல்லையா, அப்போயே வந்து அங்கே நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு வயநாட்டு பகுதிகளில். அப்போ அந்த அரசு வந்து கவனிச்சிச்சா அப்படின்னா கவனிக்கலை. அந்த என்ன பண்ணுறாங்கன்னா, மலையில் இருக்க காடுகளை வந்து ஃபஸ்ட்டு அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு வேறற்ற தாவரம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை நடுறாங்க, ரெசார்ட் கட்டுறாங்க. அங்கே சரிவான இடத்துல வந்து வீடு கட்ட அனுமதி கொடுக்குறாங்க, ரெசார்ட் கட்ட அனுமதி கொடுக்குறாங்க. பணத்தாசை பிடிச்ச பேய்கள் போல் என்ன பண்ணுறாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அவங்க வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையை அழிச்சிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து கன்னியாகுமரி அந்த மலைகளை பூரா அடித்து உடச்சி அதை வந்து அப்படியே அந்த என்ன எப்படி மண்ணாக மாற்றுறாங்க. ஒரு மலையை வந்து எம் சாண்ட் அப்படிங்கிற மலை மண்ணை வந்து இது பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து என்ன எதிர்த்து பேசுவோம், எதிர்த்து பேசி தான் ஆகணும். அப்போ தமிழ்நாடு உரிமையை பேசுகிறது தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இருக்காங்க. அதை பேட்டாலே அதை சொன்னாலே வந்து இனவரி பேசணும் கட்டமைக்கிற இந்த கேவலமான இந்த பிறவியல் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் ஆபத்தானவங்க தமிழக மக்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கூட்டம் இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் மன்னர் வந்து கடி கடி கடிச்சிட்டு இருக்காங்க. மன்னர் மன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனிதத்தன்மையாக அவர் இல்லாதவர். வயநாட்டில் வந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 300 பேத்துக்கு மேலே இறந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இனவாதம் வந்து பேசியிருக்காரு, இவர் வந்து முட்டாளு, இவர் வந்து புறக்கணிக்கணும், இவரை மாதிரி ஆட்கள்னால தான் இங்கே வந்து பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்குது, அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து குத்துயிரும் கொலையுருமா இருக்காங்க, இவர் வந்து இனவாதம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் மன்னர் வந்து ஒரே ஒரு பதிவு தாங்க போட்டார் ஃபேஸ்புக்கில். அதை எடுத்து வச்சுக்கிட்டு கதறு கதர்னு கதறாங்க. அவர் மேலே வந்து வன்மத்தை கக்குறாங்க, அவதூறு பரப்பிக்கிட்டே வந்து இருக்காங்க. அப்படி அவர் வந்து என்னதான் பதிவு போட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தமிழ்நாட்டில் வந்து நீருக்கும் நிலத்துக்கும் ஆசைப்பட்ட மாநிலங்களுக்கு இயற்கையாக அவற்றை வந்து அள்ளி கொடுத்தது, இயற்கையாக அள்ளி கொடுத்துருக்கு இயற்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஒரு பதிவு அவர் வந்து மேலோட்டமாக தான் அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. அவர் வந்து அங்கே வயநாட்டில் நடந்த அந்த சுச்சுவேஷனை காரணமாக காமிச்சு அதெல்லாம் போடல, அவர் மேலோட்டமாக தான் போட்டிருக்காரு. ஆனால் இவங்க வந்து அதுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கணும், இவர் வந்து அது அந்த விஷயத்துக்கு தான் போட்டிருக்காரு, வயநாடு இஷ்யூக்கு தான் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உள்நோக்கம் வந்து கற்பிச்சு இவரெல்லாம் என்ன ஆய்வாளராக ஆச்சா ஊச்சா அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது இப்படி வந்து பேசுகிறாரே, மனிதன்மையே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அந்த திராவிட ஹைனாக்கள் ட்விட்டரில் கதற, அதே மாதிரி யூடியூப்பில் வந்து இந்த u2brutus அந்த குரூப் இருக்கலாம், குண்டே இருக்கலாம், அவன் உட்காந்து கதற, அப்புறம் போலீஸு அப்படிங்கிற ஊடகம் எல்லாம் கதறு கதர்னு கதறானா 2 நாளாக வந்து காதில் கேட்க முடியல, அந்த அளவுக்கு கதறானுங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ சரி இவர் வந்து இனவாதம் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க கதறாங்களே, அவங்க என்னடா பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறதுக்கு நீங்கள் பதில் பேசுவீங்களாடா அப்படின்னா அவங்க பேசுகிறதுக்கு பதிலே பேச மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 5 கோடி ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாரு. ஏவா வேலு போய் நேராகவே பார்த்துட்டு பினராயி விஜயன் வந்து கொடுக்குறாருல, கொடுக்குறா. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து சூர்யா வந்து 50 லட்சம் கொடுத்துருக்காரு, அப்புறம் விக்ரம் வந்து 20 லட்சம் கொடுத்துருக்காருல. அதில் அந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அந்த 5 கோடி ரூபா கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பதிவை போட்டு ஒருத்தன் எழுதுறான், டியர் மலையாளிஸ், இவங்களை வந்து நம்பாதீங்க, இவங்க வந்து உதவி செய்கிற மாதிரி உதவி வந்து செய்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சர். ஏன் அப்படின்னா இந்த டேம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது, தமிழ்நாடு அதாவது கேரளா வந்து தண்ணி வந்து தமிழ்நாடு தேவைப்படுது. ஆனால் அந்த டேம் முல்லை பெரியார் டேம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆபத்து, அதனால் வந்து இதை நம்பாதீங்க, அவங்களுடைய சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவன் பதிவு போடுறான். இதை பற்றி ஏன்டா பேச மாட்டேங்கிற மானங்கட்டவனே, மானங்கட்ட திராவிட ஊப்பிகள் அப்படி தான் கேட்கணும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அந்த முல்லை பெரியார்லேருந்து தண்ணி வருது இல்லைங்க, அந்த தண்ணியை நிப்பாட்டணுங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சில பகுதிகளுக்கு பயனடையுதுல, தமிழ்நாடு பாலைவனமாகணும். அதுக்கு வந்து அவன் அவ்வளோ தூரம் இனவெறியோடு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த இனவெறிக்கு இவன் பேச மாட்டேங்கிறான். இவர் வந்து ஜஸ்ட் ஒரு பதிவு தான் போடுறாரு. அந்த பதிவு வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் கொந்தளிக்கிறியே, முல்லை பெரியாறு அந்த தண்ணி நம்ம கேட்டப்போ தமிழர்களை அவங்க தாக்குனாங்களே, அப்போ நீங்களாம் எங்கடா போனீங்க? திராவிடம் அப்படிங்கிறதே தமிழர்களை வந்து ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு நல்லா ஒரு விஷயம். தமிழர்கள் இனவெறி இனவெறின்னு தான் கட்டமைப்பாங்களே ஒழிஞ்சு அந்த பிறமொழியால் பண்ணுற இனவெறியை பேசவே மாட்டாங்க. அங்கே கேரளாவுக்காரன் அவ்வளோ தூரம் இனவெறி எடுத்துக்கிட்டு அந்த டேம் வந்து இருக்கவே கூடாது, தமிழர்கள் தண்ணி வர்றது தண்ணி கொடுக்கக்கூடாது. அந்த பென்னிக்குக் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொந்த செலவில் கடலில் போய் கலக்கிற தண்ணியை தமிழ்நாட்டு மக்கள் பயனடுற மாதிரி அங்கே ஒரு டேம் கட்டியிருக்காருல, அந்த டேமை வந்து உடைக்கணும், எப்படி வந்து கேரளா தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இனவெறி பிடிச்சி இந்த சூழ்நிலையே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையிலேயே கரண சூழ்நிலையிலே வந்து அது என்ன hashtag decommission Mullai Periyar decommission Mullai Periyar அப்படின்னு சொல்லி போட்டு 20 லட்சம் ஃபார்ம் வந்து ஃபுல்லப் பண்ணி நம்ம பிரதமருக்கு அனுப்புவோம். இதை வந்து உடைக்கணும், இந்த டேம் வந்து இங்கே இருக்கக்கூடாது, இந்த டேம் இருந்தால் அது ஒரு வேளை வந்து தானாக உடஞ்சி வந்துருச்சுன்னா கேரளாவுக்கு தான் ஆபத்து, பாதி கேரளா வந்து அழிஞ்சிரும். இன்னும் இப்போ பேசுகிறான் கரண்டில். அப்போ அதை பற்றி நீ ஏன் பேச மாட்டேங்கிற? அதை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா வந்து திருடன் உள்ளே இருந்துட்டு தமிழர்களை பூரா இனவெறி இனவெறி இனவெறின்னு சொல்லி கட்டமைச்சு அங்கே நம்ம தமிழருக்கு எதிராக நடக்கிறத பற்றி பேசவே மாட்டான். சரி, இதை தான் பேசலை அப்படின்னா அங்கே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே வந்து என்ன பண்ணுறாங்க, கர்நாடகாவில் பாடையில் ஏற்றுறாங்க, அதை பற்றி ஏன்டா பேசலை? அப்போ அவங்க எது பண்ணாலும் பேச மாட்டாங்க. கேரளாக்காரன் எது பண்ணாலும் பேச மாட்டான், ஆந்திராக்காரன் எது பண்ணாலும் பேச மாட்டான், கர்நாடகாரன் எது பண்ணால் பேச மாட்டான். கர்நாடகாரனுக்கு போய் ஓட்டும் கேட்பீங்க, ஆனால் அவன் தண்ணி கொடுக்க மாட்டாங்கம்மா, வாயை மூடிட்டு இருப்பீங்க. அதை எவனாவது வந்து கேட்டான் அப்படின்னா அதை வச்சுட்டு இனவாதம், மனிதத்தன்மை இல்லை, ஆச்சா ஊச்சான்னு கட்டமைக்கிறது. நான் மனிதத்தன்மையோடு தான் நாங்கள் இருக்கோம், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்களும் வந்து உறுதுணையாக தான் இருக்கோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர் ஜென்ரலாக தான் ஒரு பதிவு போடுறார். தமிழ்நாட்டுக்கு நீருக்கும் நிலத்துக்கும் ஆசைப்படுற மாநிலம் அப்படின்னா எல்லா மாநிலங்களும் தானே ஆசைப்படுறீங்க. அப்போ அது ஜென்ரலாக போட்ட பதிவுக்கு ஏன்டா இவ்வளோ தூரம் வன்மம்? ஏன்னா அவர் வந்து வரலாற்று ரீதியாக வந்து விஜயநகர பேரரசை வச்சு கிளி கிளி கிழிக்கிறார்ல, அதுதான் ஒரே காரணம். அதனால் அவர் வந்து இந்த நேரத்தில் கெட்ட பேர் எடுத்து முட்டாளே ஆச்சா ஊச்சா அவங்க ஏதாவது பேசிட்டா போச்சு, உடனே இவங்க வந்துட்டு திராவிட கூட்டம் இடையில உட்காந்து கதறும் தமிழர் இனவெறி பிடிச்சவங்க அந்த வரி பிடிச்சவங்கன்னு. ஒரு இனவெறி எங்களுக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கள் உரிமையாக கேட்குறோம். எங்களுக்கு அந்த தண்ணி வந்து முல்லை பெரியார் டேம் கட்டினது எங்களுக்காக கட்டினாங்க, அது நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு உரிமை இருக்குது கேட்குறோம். நீ உரிமை இருந்தால் நீ வாங்கி கொடு, அது வாங்கி கொடுக்க முடியலன்னா மூடிட்டு உட்கார்றா. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சு சரட்டு பேர் திட்டுறது, வஞ்சாமாக பேசுறது, எதுக்கு இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற நல்லா தெரியுது. தமிழக மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க. மன்னர் வந்து அந்த மக்களுக்கு வந்து உதவக்கூடாது அப்படின்னு சொல்லியே சொல்லலை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 2018 இருக்கு இல்லையா, அப்போயே வந்து அங்கே நிலச்சரி வந்து ஏற்பட்டிருக்கு வயநாட்டு பகுதிகளில். அப்போ அந்த அரசு வந்து கவனிச்சிச்சா அப்படின்னா கவனிக்கலை. அந்த என்ன பண்ணுறாங்கன்னா மலையில் இருக்க காடுகளை வந்து ஃபஸ்ட்டு அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு வேறற்ற தாவரம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை நடுறாங்க, ரெசார்ட் கட்டுறாங்க.
அங்கே சரிவான இடத்துல வந்து வீடு கட்ட அனுமதி கொடுக்குறாங்க, ரெசார்ட் கட்ட அனுமதி கொடுக்குறாங்க. பணத்தாசை பிடிச்ச பேய்கள் போல் என்ன பண்ணுறாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அவங்க வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையை அழிச்சிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து கன்னியாகுமரி அந்த மலைகளை பூரா அடித்து உடச்சி அதை வந்து அப்படியே அந்த என்ன எப்படி மண்ணாக மாற்றுறாங்க. ஒரு மலையை வந்து எம் சாண்ட் அப்படிங்கிற மலை மண்ணை வந்து இது பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து என்ன எதிர்த்து பேசுவோம், எதிர்த்து பேசி தான் ஆகணும். அப்போ தமிழ்நாடு உரிமையை பேசுகிறது தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இருக்காங்க. அதை பேட்டாலே அதை சொன்னாலே வந்து இனவரி பேசணும் கட்டமைக்கிற இந்த கேவலமான இந்த பிறவிகள் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் ஆபத்தானவங்க. தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.